வணக்கம் குட்டீஸ். ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒரு அதிசய ஸ்கூல் இருந்துச்சு. ஃபாரஸ்ட் ஸ்கூல்னு பேரு. இங்கதான் எல்லா விலங்குகளும் படிக்க வரும், விளையாடும், சேர்ந்து வரும். இந்த ஸ்கூல்ல மிஸ்ஸிங் பெல் மிஸ்டரி பத்தி தான் இப்போ கதை. முக்கியமான ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு பார்க்கலாமா? தாரா டர்டில் கொஞ்சம் மெதுவா தான் போவோம், ஆனா ரொம்ப புத்திசாலி. புத்தகம் படிக்க ரொம்ப பிடிக்கும். பிசு பாக்ஸ் எப்பவும் குருன்னு இருக்கும், எல்லாத்தையும் கேள்வி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. மிலோ மங்கி எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் காலையில ஸ்கூல் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. டெய்லி அடிக்கிற பெல் காணோம். ஸ்கூல்ல இல்லையா இன்னைக்கு? இல்ல மிலோ, பெல் காணோம். எங்க போச்சுன்னு பார்க்கணும், பிசு சொன்னது. clues ஏதாவது இருக்குமான்னு தேடுவோம், பறந்து போயிருக்குமோ, தாரா மெதுவா சொன்னது. அப்படியே மூணு பேரும் சேர்ந்து பெல் ஃபைண்டிங் டீம் ஆயிட்டாங்க. மரத்துல ஏறி தேடினாங்க, புல்லுக்குள்ள தேடினாங்க, மத்த விலங்குகிட்டயும் கேட்டாங்க. சட்டுன்னு தாராவுக்கு ஒரு மின்னல் தெரிஞ்சது. பெல்லோட சின்ன சின்ன துண்டுகள் ஒரு குட்டி மங்கி சூட்டுக்குள்ள போற மாதிரி இருந்துச்சு. அங்க போய் பார்த்தா குட்டி மங்கி பெல்ல வச்சு விளையாடிட்டு இருக்கு. நம்ம பெல்ல திருப்பி கேட்போம், ஆனா அதுக்கு ஒரு நல்ல டாய் கொடுப்போம், பிசு சொன்னது. மூணு பேரும் சேர்ந்து விதைகள், இலைகள், கலர்ஃபுல் இறகுகள் எல்லாம் வச்சு ஒரு அழகான டாய் செஞ்சாங்க. குட்டி மங்கிக்கு ரொம்ப சந்தோஷம். பெல்லையும் திருப்பி கொடுத்துடுச்சு. அடுத்த நாள் பெல் சத்தமா அடிச்சது. எல்லாரும் சந்தோஷமா கைதட்டினாங்க. அதுக்கப்புறம் தாரா, பிசு, மிலோ மூணு பேரும் ஸ்கூல்ல ப்ராப்ளம் சால்விங் டீம் ஆயிட்டாங்க. டெய்லி யாருக்காவது ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.